கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 5:12. கர்த்தாவே, நீ நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுவீர். இந்த வசனத்தில் சங்கீதக்காரன் நீதிமானுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்தை குறித்து தெரிவிக்கிறார். நீதிமான் யாருன்னு சொன்னாக்கா அங்கே நாம் வாசிக்கிறோம், நீதிமான் ஆண்டவருடைய கட்டளைகளை கை கொண்டு அவருடைய நியமங்களை படி நடக்கிறவன், உண்மையாக இருக்கிறவன் சொல்லி சொல்கிறார். ஆகவே ஆண்டவருடைய கற்பனைகளை கை கொண்டு நியமங்களை கை கொண்டு உண்மையாக இருப்போமானால் நாம் நீதிமான். அது மாத்திரம் இல்லை, ஆண்டவருடைய ரத்தத்தினால் யாரெல்லாம் கழுவப்பட்டு இருக்கிறாங்களோ அவர்கள் எல்லாருமே நீதிமான்கள். ஏன்னா பாவியாக இருக்கிறான், பாவத்தில் இருக்கிறான். அந்த பாவத்தை ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினால் கழுவப்பட்டு பரிசுத்தமாக்கப்படுகிறான். நீதிமானாக இருந்தவன் நீதிமானாய் மாற வாய்ப்பு உண்டு. ஆகவே அப்படிப்பட்ட அந்த நீதிமானுக்கு என்ன கொடுக்கிறாரா? ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். ரெண்டாவது, காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர். காருண்யம், அன்பு, இரக்கம், தயவு, நற்குணம் போன்ற காரியங்களை குறிக்கும். அது அவற்றிற்கெல்லாம் மொத்த காரணர் யாருன்னா இயேசு கிறிஸ்து தான். அவர் நமக்கு நீதிமானுக்கு கேடகத்தினால என்ன பண்ணாரா? அவனை சூழ்ந்து கொள்வீர் சொல்லி. அங்கே கேடகம்னு சொன்னாக்க பாதுகாப்பு, கொள்ளை நோயிலிருந்து பாதுகாப்பு, ஆபத்திலிருந்து பாதுகாப்பு, பிசாசின் போராட்டத்திலிருந்து பாதுகாப்பு. ஆகவே இந்த வசனத்தில் ரெண்டு காரியங்களை பார்க்க. ஒன்று, நீதிமானை ஆஸ்வதிக்கிறாரு. ரெண்டாவது, காருண்யம் கேடகத்தினால நீதிமானை பாதுகாக்கிறார். ஆகவே அவரை சார்ந்து தொடர்ந்து நாம் நீதிமானாய் வாழ்ந்து ஆண்டவர் கொடுக்கிற இந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக் கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிக்கலாம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் நீதிமானாய் வாழ கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.